தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான சில விஷயங்களை நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது டே டு டே லைஃப்ல வந்து நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு சில இஷ்யூஸ் தான் இது. அதாவது சின்னதாக நம்ம வந்து ஒரு அரிசி சாக்கை பிரிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ஊசியில ஒரு நூலை கொறுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம என்னமோ ஒரு பெரிய ஒரு வார் மாதிரியே நம்ம வந்து டீல் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதெல்லாம் அப்படி பண்ண வேண்டிய தேவையில்லை. ரொம்ப சிம்பிளான விஷயம்தான் இது. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ. அதனால கடைசி வர பாருங்க. உங்களுக்கு தெரியாத நீங்க தினமும் கஷ்டப்படக்கூடிய ஒரு சில விஷயங்களை நம்ம ஈஸியா பண்றது மாதிரியான ஒரு வீடியோ தான். இந்த வீடியோல வரக்கூடியது அத்தனையுமே பாத்தீங்கன்னா நான் ட்ரை பண்ணி பார்த்து 100% ஒர்க் ஆகக்கூடியதுதான். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். முதலாவதா பாத்தீங்கன்னா இந்த பேன்ல இந்த த்ரெட், அதாவது இந்த ஸ்ட்ரிங் கலந்து வந்துருச்சுன்னா எப்படி மாற்றுறதுங்கிறது பெரிய ஒரு கஷ்டமான ஒரு வேலையாக தான் இருக்கும். பின்ன அதில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள கோர்த்து கோர்த்து அடைச்சா இந்த பேண்டே வேண்டான்னு தூக்கி போடுற ஆட்களும் இருக்கிறாங்க. நானும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தூக்கி போட்ட 2 பேண்டை இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். அப்படி ஒரு 10 செகண்டுக்குள்ள வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இதுக்காக எல்லாம் டெய்லர் கிட்ட எல்லாம் எடுத்துட்டு போய் காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா இந்த அரிசி சாக்கு. இந்த அரிசி சாக்கை வீட்டில் வாங்கிட்டு வந்துட்டு இதை வெட்டி அதை குத்தி அதுக்கப்புறம் கத்தியை போட்டு உள்ள நுழைச்சு அதுக்கப்புறம் கத்திரி எடுத்து வெட்டி பார்த்து கடைசியில டோட்டலா சாக்கையே கிழிச்சிருவோம். ஸோ அது எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த வீடியோல தெரிகிற மாதிரி நீங்க சிம்பிளாவே செஞ்சு முடிச்சிடலாம். இதுல ஒரு சைடு பாத்தீங்கன்னா 2 ஸ்டிச் போட்டிருப்பாங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டிச் தான் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்டிச் போட்டிருக்கிற இடத்த உங்க பக்கமா லைட்டா மடக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல இருந்து லெஃப்ட் சைடு பார்த்து நீங்க அதை எடுத்துட்டீங்கன்னா ஈஸியா ஓப்பன் ஆயிரும். அந்த அரிசி பேகும் உங்களுக்கு டேமேஜ் ஆகாம கிடைக்கும். அடுத்ததா ஊசியில நூல் கொறுக்கிறது. இந்த மாதிரி டூத் பிரஷை எடுத்துட்டு அதுல நூலை வச்சுட்டு இந்த மாதிரி நீங்க அழுத்தினாலே போதும், ஈஸியா வந்துடும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கெட்ல வரக்கூடிய பால், ஜூஸ் இதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஸோ சிசர் எல்லாம் எடுத்து கட் பண்ணி தான் நம்ம வந்து ஓப்பன் பண்றது. ரொம்ப சிம்பிளா ஓப்பன் பண்றாங்க பாருங்க. ஸோ இனிமேல் கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்கெட்டு. பெருசு வாங்கினா நமக்கு லாபமா இருக்கும். பட் சின்னது வாங்கினா ஈஸியா முடிச்சுட்டு தூர போட்டுடலாம். பெருசு வாங்கினா வந்து காத்து ஏறி அது நாசம் ஆயிரும்னு சொல்லிட்டு நம்ம பெருசு வாங்க மாட்டோம். பட் பெருசு வாங்கினாலும் ஈஸியா ஏர் உள்ள போகாம எப்படி மடக்குறாங்கன்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பாக்கெட் மட்டும் இல்ல, இந்த மாதிரியான கவர்ல வாங்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். பாக்குறதுக்கே ரொம்ப ஈஸியா இருக்குல்ல, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கவர்ல பருப்பு வகைகளா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் நிறைய பேர் வந்து வாங்கி வச்சிருப்பாங்க. ஸோ அது கவர்லேயே வச்சு மடக்கி சிலது பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆகியிருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு பாட்டில் உங்க வீட்டில் இருந்துச்சுன்னா அதுக்கு டாப்பை மட்டும் கட் பண்ணிட்டு ஸோ இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
சிந்தவும் செய்யாது, செதறவும் செய்யாது. இந்த கவர்லேருந்து ஈஸியாக இன்னொரு பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, அதிலே வச்சு கூட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்குறது. இது வந்து லேடிஸுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். லேடிஸுக்கு மட்டும் இல்லை, சில ஜென்ஸுக்கும் யூஸ் ஆகும். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வச்சு யூஸ் பண்ணி கையும் நாசமாகும். அது மட்டும் இல்லாமல் அதையும் பார்த்தீங்கன்னா குப்பையில் போடுற மாதிரி போட்டு வைக்க வேண்டியது இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க பாருங்க. இதே மாதிரி தான் முதல்ல பண்ண மாதிரி பாட்டிலுடைய டாப்பை கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நூலை கட்டி இந்த பாட்டில் கேப்பை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு ஈஸியாக யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி தொங்க விட்டுறலாம். நெக்ஸ்ட் இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளாவே நம்மளை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருந்த விஷயம் இது. பார்த்தீங்கன்னா இதை வெட்டுறதுக்கு கத்திரியை தேடி கத்தியை தேடி அதுலேயும் ஒழுங்கா வெட்டாம பல்ல வச்சு கடிச்சு பல்லெல்லாம் நாசமாகி இந்த மாதிரியான சில சம்பவங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். உங்களுக்கு நடந்திருக்காங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. ஸோ இது எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த மாதிரி சிம்பிளா தான் நம்ம வந்து இதை எடுக்கணும், அவ்வளோதான். அவங்க வீடியோல காமிக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ சிம்பிளா வந்து அதை ரிமூவ் பண்றாங்கன்னு சொல்லி. நம்ம இதுக்காக எவ்வளவு போராட்டங்கள் பண்ணியிருப்போம். சரி, இனிமேலாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா பேண்டேடு. இது பாத்தீங்கன்னா நம்ம கையிலையோ இல்லை கால்லையோ எங்கேயோ ஒரு வெட்டுப்பட்டுச்சு. ஸோ நம்ம விரல சுத்தும் போது சும்மா ஒரு சுத்து சுத்தி வைப்போம். அது பாத்தீங்கன்னா கலந்து வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க ஈஸியா ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டு கிராஸ்ல வந்து ஒட்டி விட்டீங்கன்னா கலரவே செய்யாது, அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரிங். நான் முதல்ல சொன்னது மாதிரி இந்த ரிங் விஷயமும் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்து சக்சஸ் ஆன ஒரு விஷயம். இதுக்காக ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நகை கடையில போய் இதை கட் பண்றதுக்கெல்லாம் இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு வீடியோல பார்த்து நான் அவங்க கையில இருந்து இதை ரிமூவ் பண்ணி கொடுத்துருக்கிறேன். அதாவது டைட்டா இருந்த மோதிரத்தை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நூலை போட்டு இந்த வீடியோல தெரிகிற மாதிரியே நம்ம இழுத்துட்டோம்னா அந்த மோதிரம் ஈஸியா வெளியில வந்துடும். ஸோ இது நான் வந்து 100% ட்ரை பண்ணி சக்சஸ் ஆன ஒரு விஷயம். ஸோ இனி உங்களுக்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்க சொந்தக்கார யாருக்காவது இந்த மாதிரி ரிங் டைட்டா இருந்துச்சுன்னா சோப்பு போட்டு எண்ணெய் போட்டு ரொம்ப ரிஸ்க் எடுக்காம இந்த மாதிரி ஈஸியாக கலத்திடுங்க. அடுத்து பெண்களுக்கு தேவையான விஷயம். பெண்களுக்கு தேவையான விஷயம் மட்டும் இல்லை, சமையல் அறையில பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் இது தேவைப்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு தான் இதை க்ளீன் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா இது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனால் எவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணுறாங்கன்னு பாருங்க. கொஞ்சம் காட்டனை எடுத்து ஈஸியாகவே அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிடலாம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கையில் காலில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக முள்ளு குத்துன உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா பின்னை வச்சு குத்தி அந்த இடத்தையே வந்து ஆப்ரேஷன் பண்ணி தோண்டி எடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி ஈஸியாக நீங்கள் வந்து அதை எடுத்துடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டில் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் வரும்போது இந்த மாதிரி பலூனை வந்து சேர்த்து கட்டிடுவோம். அதுக்கப்புறம் இதை எங்கே கட்டலான்னு சொல்லி பார்த்துட்டு நமக்கு பிடிச்ச இடத்துல கெட்டாம எங்க வசதி இருக்கோ அந்த இடத்துல ஜன்னல் எல்லாம் பிடிச்சி கட்டிட்டு இருப்போம். ஸோ நம்ம செவத்துல கூட சேர்த்து கட்டி வச்சிருக்கிற அந்த பலூனை ஈஸியா டெக்கரேட் பண்ணலாம். அது எப்படிங்கிறத பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அடிக்கடி நடக்கக்கூடிய விஷயம். ஒரு கப்ல இருந்து இன்னொரு கப்புக்கு பாலா இருந்தாலும் சரி, டீயா இருந்தாலும் சரி, ஏதோ ஒண்ணு தண்ணியா இருந்தாலும் சரி, அதை மாத்தும் போது கீழே களையும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துணியை எடுத்துட்டு வந்து அதை தொடச்சி ரொம்ப வேலை தான். அதுலயும் பார்த்தீங்கன்னா பாதியும் போயிடும். ஸோ இது எனக்கு நடந்திருக்கு, உங்களுக்கு நடந்திருந்ததுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. ஸோ இந்த வீடியோ பாருங்க, எவ்வளவு சிம்பிளா ஒரு கப்ல இருந்து இன்னொரு கப்புக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்கன்னு சொல்லி நானும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். 100% சக்சஸ் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின்ல வந்து இந்த கவர் வைக்கிறது, நம்ம பிளாக் கலர் வேஸ்ட் கவர் வந்து வைப்போம். ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வைக்கணும். நம்மளும் அதை வைக்கிறதுக்கு அதை உள்ள வச்சு தள்ளி மேலே வந்து மடக்கி ஃபோல்டு பண்ணி என்னெல்லாமோ பண்ணுவோம் இல்லையா? ஸோ இதுதான் அதுக்கான ப்ராப்பர் வே. ரொம்பவும் ஈஸியாக இருக்கு இல்லையா? ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஒரு விஷயம் நிறைய பேருக்கு இதுவரை தெரியாம இருக்கலாம். அதாவது மில்க் மேடா இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த மாதிரியான பாட்டிலில் வரும். ஸோ இதை ஓப்பன் பண்ணக்கூடிய ப்ராப்பரான வே இதுதான். ஸோ இந்த KTR hub சேனல்ல இந்த KTRக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த ஒரு சில விஷயங்களை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு தேவையான விஷயங்களை நான் அப்படியே வந்து போட்டிருக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த இந்த விஷயம் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த வீடியோவை கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியாத ஏதாவது விஷயம் நான் இப்போ சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக அதை கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.